அருள், தற்பொழுது மாணவர்கள் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆ வணக்கம் ராம்குமார். அதாவது தஞ்சை மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை அருகே உள்ள CBSE பள்ளி என கூறி தங்கள் வாழ்க்கையை பாதிக்க பாதிப்புக்குள்ளாக்கிய நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுடன் தஞ்சை மாவட்ட அதிக அலுவலகம் முன்பாக திரண்டுள்ளனர். அதாவது தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே உள்ள பிரேம் பள்ளியில் சி CBSE என பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பத்தொன்பது மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு CBSE பாடத்திட்டத்தில் படித்து வருகிறார்கள். நாளை பதினஞ்சாம் தேதி சிபிஎஸ்இக்கான பத்தாம் வகுப்பு தேர்வு துவங்க உள்ள நிலையில் தற்போது வரை ஹால் டிக்கெட் பள்ளி நிர்வாகத்தின் மூலமாக மாணவ மாணவிகள் தரப்படவில்லை. பள்ளி நிர்வாகம் தனித் தேர்வு எழுத வைப்பதாக கூறியதை அடுத்து பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்தை கேட்டபொழுது CBSE குரூப்புக்கான தகுதி இல்லை என கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் CBSE பள்ளி என கூறி மாணவர்களை சேர்த்துவிட்டு நாளை தேர்வு நடைபெற உள்ள நிலையில் சிபிஎஸ்இக்கான அனுமதி இல்லை என்பதால் மாணவ மாணவ மாணவிகள் தங்கள் படிப்பு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடும் மன உளைச்சலில் அடைந்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் நீதி கேட்டு பெற்றோர்களுடன் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முகாமிட்டு முகாமினை வந்து முன்பு தற்போது நிற்கி நின்று வருகிறார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் பதட்டமான சூழல் ஏற்பட்டது. பின்பு அங்கு வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதடுத்து அங்கிருந்து தற்போது கலைந்துள்ளார்கள். மேலும் தற்போது வரை மாவட்ட ஆட்சியர் சந்திக்க விடாமல் சிஓ அதிகாரியை போய் பாருங்கள் மற்றும் தஞ்சை கல்வி அலுவலகத்தை போய் பாருங்கள் என பெற்றோர்கள் அழைக்க வைப்பதாகவும் பெற்றோர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. ராம்குமார்.
அருள், தகவலுக்கு நன்றி.